நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா யோகா, உடல்நலம் மற்றும் உடற்கல்வி, இதுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷின் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆசனம் என்பதன் பொருளும் வகைப்பாடும். ஆசனம் என்பதன் பொருளும் வகைப்பாடும். செகண்ட் கொஷின் பாருங்கள். சூரிய நமஸ்காரத்தில் பின்பற்ற வேண்டிய படிநிலைகள். சூரிய நமஸ்காரத்தில் பின்பற்ற வேண்டிய படிநிலைகள், இது யூனிட் ஒன்று. தேர்ட் கொஷின் பாருங்கள். யோகாவினால் கிடைத்திடக்கூடிய நன்மைகள். யோகாவினால் கிடைத்திடக்கூடிய நன்மைகள், இதுவும் யூனிட் ஒன்று. அடுத்து ஃபோர்த் கொஷின் பாருங்கள். பள்ளி உடல்நல செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக பள்ளியின் பாதுகாப்பு. பள்ளி உடல்நல செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக பள்ளியின் பாதுகாப்பு. அடுத்து ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். விளையாட்டு மைதானம் மற்றும் விளையாட்டு பகுதிகளின் பாதுகாப்பு. விளையாட்டு மைதானம் மற்றும் விளையாட்டு பகுதிகளின் பாதுகாப்பு, இது யூனிட் டூ. அடுத்து சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். வீட்டில் பாதுகாப்பு. வீட்டில் பாதுகாப்பு, இது யூனிட் டூ. அடுத்து செவன்த் கொஷின் பாருங்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் பயன்பாடு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் பயன்பாடு, இது யூனிட் டூ. அடுத்து சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். இந்த எயித் கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் அந்த டிக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. அதாவது பாருங்கள், ஆற்றல், புரதம், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் மற்றும் தண்ணீர் இவற்றின் மூலாதாரங்கள், செயல்பாடுகள் மற்றும் மற்றும் இவற்றின் குறைபாடுகளால் ஏற்படும் விளைவுகள். இதில் வந்து பாருங்கள், அந்த வைட்டமின்கள், அந்த தாது உப்புக்கள், தண்ணீர், அந்த மூணு முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க. பரிந்துரைக்கப்பட்ட உணவு ஏற்பளவுகள். பரிந்துரைக்கப்பட்ட உணவு ஏற்பளவுகள், இது யூனிட் த்ரீ. அடுத்து டென்த் கொஸ்டின் பாருங்க. வாழ்க்கை முறை கோளாறுகளால் ஏற்படும் நோய்கள். வாழ்க்கை முறை கோளாறுகளால் ஏற்படும் நோய்கள், இதுவும் யூனிட் த்ரீ. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. உணவு வழிகாட்டி கூம்பு பட்டகம். உணவு வழிகாட்டி கூம்பு பட்டகம், இதுவும் தேர்ட் யூனிட்டு. அடுத்து டுவெல்த் கொஸ்டின் பாருங்க. உடற்பயிற்சியினால் உடலின் பல்வேறு அமைப்புகளில் ஏற்படும் விளைவுகள். உடற்பயிற்சியினால் உடலின் பல்வேறு அமைப்புகளில் ஏற்படும் விளைவுகள், இது யூனிட் ஃபோர். அடுத்து தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்க. ஏரோபிக் மற்றும் அனரோபிக்ஸ் உடற்பயிற்சிகளின் தேவை மற்றும் முக்கியத்துவம். ஏரோபிக் மற்றும் அனரோபிக்ஸ் உடற்பயிற்சிகளின் தேவை மற்றும் முக்கியத்துவம், இது யூனிட் ஃபோர். அடுத்து ஃபோர் ஃபோர்டீன்த் கொஸ்டின் பாருங்க. பந்தயங்கள், இது வந்து யூனிட் ஃபைவ். அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் பாருங்க. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மாற்றி அமைக்கப்பட்ட விதிகளை கொண்ட விளையாட்டு விழாவை ஒழுங்கமைத்து நடத்துதல். மாற்றி அமைக்கப்பட்ட விதிகளை கொண்ட விளையாட்டு விழாவை ஒழுங்கமைத்து நடத்துதல், இது unit five. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.